panithuligal ஆகஸ்ட் 13, 2025. கொடுக்கப்பட்ட தலைப்பு ஆத்மீக மனநலம். கொடுக்கப்பட்ட வசனம் உபாகமம் 28:14. உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். மத்திய பாலஸ்தீனத்தில் உள்ள இரண்டு உயரமான மலைகளை பற்றி பார்ப்போம். இந்த இரண்டு மலைகளுக்கு இடையே செக்கீம் என்னும் பட்டணம் இருந்தது. அதன் அருகே யாக்கோபின் கிணறு இன்றும் காணப்படுகிறது. தேவன் இஸ்ரவேல் மக்களிடம் ஏவாள் என்ற மலை மீது ஒரு பலிபீடத்தை கட்டி பின் கற்களின் மீது தனது பிரமாணங்களை எழுதும்படி சொல்லியிருந்தார். இஸ்ரவேலர்கள் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு இம்மலைகளின் மீது நிற்பார்கள். தேவதாசனால் இந்த நியாயப்பிரமாணங்கள் வாசிக்கப்பட்ட பின் ஜனங்கள் அனைவரும் ஆமென் என்று சொல்லுவார்கள். இது ஒரு புனிதமான ஆராதனையாக நடத்தப்பட்டது. தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவரது சித்தத்தை நமது வாழ்வில் நிறைவேற்றும் போது ஆசீர்வாதம் கிடைக்கிறது. கீழ்ப்படியாமை நிமித்தம் ஆத்மீக மனநலம் கெட்டு போய்விடுகிறது. உதாரணமாக, ஆகாய விமானத்திலிருந்து வெளியே குதிக்கிற மனிதனுக்கு மரணம் நிச்சயம் அல்லவா? ஏனென்றால் பூமியில் உள்ள புவியீர்ப்பு சக்தியின் விதிமுறைகளை புறக்கணிக்கிறவராயிருக்கிறார். தேவனுடைய விதிமுறைகளை புறக்கணிக்காதபடிக்கு வாழ்ந்தால் தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் சொல்லுகிறார், இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின் படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் உனக்கு பலிக்கும். உன் கூடையும் மாப்பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி ஒப்புக் கொடுப்பார். தேவன் நமது நன்மைக்காகவே பிரமாணங்களை கொடுத்திருக்கிறார். நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். கீழ்ப்படிதலுடன் இணைந்தது ஆசீர்வாதம். இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்திற்கு கீழ்ப்படிந்தார். நாமும் கீழ்ப்படிவோம். கிறிஸ்துவின் குணங்களை பிரதிபலிப்போம். வாழ்வில் அற்புதங்கள் நடக்க நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்வோம். தேவன் ஆசீர்வாதங்களால் நம் வாழ்க்கையை நிரப்புவார்.